டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
அன்புள்ளம் கொண்ட Behind Bakthi அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம புது வருஷம் தமிழ் புத்தாண்டு நமக்கு தொடங்க போகிறது. தமிழ் புத்தாண்டு அப்படின்ற பார்க்கும்போது சித்திரை மாதத்துலேருந்து இது வந்து நம்மளுடைய புத்தாண்டு இப்போ தான் தொடங்குறது. ஸோ அதனால் இந்த வருஷத்தில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அன்புள்ளம் கொண்ட துளாராசி அன்பர்கள் அனைவரையும் Behind Bakthi சேனல் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த புது வருஷம் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு விஸ்வாச வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த துளாராசின்றதுக்கு சிம்பிள் பார்த்தீங்கன்னா தராசு. இந்த ராசியில் அதிபதி யார், இந்த ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம் ரெண்டு மூணு மூணு நாலு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், இதெல்லாம் இதில் இருக்குது. பொதுவாக அந்த ராசியை சேர்ந்தவங்க எடை போடுறதுல வல்லவங்களா இருப்பாங்க. மற்றவங்களை எடை போடுறது, வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எடை போடுறது, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது இப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. இவங்க ஹிடன் டேலண்ட் உள்ளவங்க தான். ஆனால் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாதமாக படாத பாடுபடுவாங்க. பல பேர் வந்து பல விஷயங்களில் பாடுபடுறதை நம்ம பார்க்க முடியும். ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய பயிற்சிகள் பார்த்தோம்னா ஆல்ரெடி சனி பயிற்சி ஆகிடுது. அஞ்சாம் மாதம் வந்து நமக்கு பதினஞ்சாம் தேதி குரு பயிற்சி, அதே மாதிரி அஞ்சாம் மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பயிற்சி. ஸோ இப்படி வந்து பயிற்சிகள் வருஷகரங்கள் எல்லாமே பயிற்சி ஆகிறது. இந்த ராசிக்குலேருந்து இது வரைக்கும் பொதுவாக வந்து ராகு கேது பிடியிலேருந்து விடுபடுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இவங்களுக்கு வந்து கடந்த நாலு வருஷமாக நான் சொல்கிறேன், இப்போ கிட்டத்தட்ட கொரோனாலேருந்து எடுத்துங்களேன், கொரோனாலேருந்து பயங்கர பிரச்சனை. அப்படி பண்ண நடுவில் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், ஒரு சில பீரியட் நல்லா இருந்திருக்கும். பட் மொத்தமாக அப்படின்னு சொல்ல முடியாது. நடுவில் நல்லாவும் இருந்திருக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறையா ஏற்படும், ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நிறைய மாற்றங்கள் நிறைய விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கும் கடந்த நாலஞ்சு வருஷங்களில். பட் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான வருஷமாக இருக்க போகிறது. இந்த நாலஞ்சு வருஷம் சக்ஸஸே ஆகலை. இப்போ வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் மிக மிக அதிகமாக இருக்குது. பொதுவாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஒரு ஸ்டாகரிங். ஏன்னா தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். ஐந்தாம் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து பணம் வந்து உங்களுக்கு நல்லா சரளமாக புழங்க ஆரம்பிச்சிடும். பணங்காசு விஷயத்தில் நல்லா முன்னேற்றங்கள் ஏற்படும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் மிக நல்ல பலன்களை கொடுக்கும். ஏற்கனவே நீங்கள் பண்ண பிளான் படி நீங்கள் வந்து முன்னேறதுக்கான உண்டா உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். பல பேர் வந்து வெளிநாட்டு தொடர்புகள் இருக்கும். பல பேர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டு தொடர்புகள்னால உங்களுக்கு நல்ல சான்சஸ் கிடைக்கும். உத்தியோகம் மாற்ற நடக்குங்க நினைக்கிறவங்க இதை விட அதிக சம்பளத்தில் வேலைக்கு நீங்கள் போக முடியும், வேலை கிடைக்கும்.
அதே மாதிரி இங்கேயே ப்ரொமோஷன் வேணும், நான் வேறு கம்பெனிக்கு மாற விரும்பலை, இதே கம்பெனியில் இருக்க போகிறேன், ப்ரொமோஷன் கிடைக்கணும், தாராளமாக நீங்கள் கொஞ்சம் காத்திருங்க. நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிரும். குடும்பஸ்தானத்தை பொறுத்தளவில் பல பேர் இந்த ராசியை சேர்ந்தவங்க வந்து குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டு பிரிஞ்சிருப்பீங்க. இல்லை பிரிவினைக்கு வந்து ரொம்ப வாய்ப்புகள் போன வருஷங்கள் அதிகமாக இருந்ததுனால ரொம்ப ரெண்டு மூணு வருஷமாகவே குடும்பத்தில் நான் அடிக்கடி பிரச்சனைகள், பிரிவினைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். இதெல்லாம் வந்து இந்த வருஷம் தீரப்போகிறது. உங்களுக்கு வந்து பத்தாவது இதுலேருந்து பன்னிரெண்டாவது வீட்டிலேருந்து பத்தாவது வீட்டுக்கு, சாரி பன்னிரெண்டாவது வீட்டிலேருந்து பதினோராவது வீட்டுக்கு கேது பகவான் போகிறார். அது ஆறுலேருந்து ஐந்தாவது வீட்டுக்கு ராகு பகவான் வர்றாரு. உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய மனோபக்குவத்தையும் தைரியத்தையும் உங்களுக்கு அளிக்க போகிறார். இது வரைக்கும் நீங்கள் பயந்துகிட்டே இருந்தீங்க, அப்படி ஆயிருப்போம் அப்படி ஆயிருப்போம்னு. இனிமேல் நீங்கள் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு முன்னேறத்துக்கு உண்டான காலகட்டங்கள் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த இந்த இதே காலகட்டங்களில் நம்ம பார்த்தோம்னா பொருளாதார ரீதியாகவும் அடி வாங்கியிருப்பீங்க. அதுவும் வந்து முன்னேறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பல பிரிவினைகள் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னேன். நீங்கள் வந்து திரும்ப ரீமேரேஜ் பண்ணால் அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணி நடக்கவே இல்லை, எவ்வளோ முயற்சி பண்ணோம் அப்படின்னாலும் இப்போ வந்து கல்யாண காலம் வரப்போகிறது, திருமண காலம் வரப்போகிறது. அதனால் திருமணத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா இந்த வருஷம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் கல்யாணம் ஆகிடும். மாணவ செல்வங்களை பொறுத்தளவில் நீங்கள் வந்து படிப்பில் நிறையா வந்து முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஃபெயிலியரை தான் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஃபெயிலியர் பார்த்துருப்பீங்க. பட் இந்த வருஷம் வந்து மாணவ செல்வங்க எல்லாருக்கும் வந்து நல்ல சக்ஸஸ் கிடைக்க போகிறது. உங்களுக்கு எல்லாத்துலேயும் நீங்கள் சக்ஸஸ் ஆக போகிறீங்க. எல்லா அதுவும் வந்து வெளிநாடு படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த வருஷம் அக்டோபர் டு நவம்பர் இது வந்து வெளிநாடு போகிறதுக்கு உண்டான காலமாக இருக்குது. நிச்சயமாக வெளிநாட்டு சம்மந்தமான வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிரும். உடல் நலத்தை பொறுத்தவரை ஏற்கனவே இருந்ததை காட்டிலும் இப்போ நல்ல சீராக இருக்கும் உடல் நலம். உடல் நலத்தில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கலாம். ஜெரிமான கோளாறு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். பொதுவாக இந்த ராசி அதிபதி சுக்கிரன்றதுனாலையும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது இந்த ராசியை சேர்ந்தவங்க நீங்கள் பெருமாளை வணங்குறதோ இல்லை மகாலட்சுமியை வணங்குறதோ உங்களுக்கு ரொம்ப நல்லது. பெருமாள் மகாலட்சுமி யாரும் கிடையாது, பெருமாளுடைய ஒய்ஃபு தாயார். பெருமாள் தாயாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் பெருமாளை போய் வணங்குவோம். நிச்சயமாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ் தான் கிடைக்கும். வீட்டில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணலாம். ரொம்ப ரேராக வந்து இல்லை அப்படின்றவங்க வந்து வாராகி அம்மன் இருக்கு இல்லையா, வாராகி அம்மனை நீங்கள் ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் போய் வணங்குனீங்கன்னா எல்லாத்துலேயும் தடைகளை மீறி நீங்கள் ஜெயிக்க முடியும். எல்லா தடைகளையும் உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய அத்தனை எதிர்ப்பு சக்தியும் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் வாராகியை வழிபட்டு வாங்க, வாராகிக்கு போங்க, புஷ்பம் வாங்கி கொடுங்க, மாலை வாங்கி கொடுங்க, அர்ச்சனை பண்ணுங்க, விளக்கேற்றுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் சக்ஸஸை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். Behind Bakthi channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.